அனைவருக்கும் வணக்கம். குரங்கு பெடல், இதை வந்து வெறும் படம்னு சொல்ல முடியாது. அது 80s கிட்ஸுடைய ஒரு பெரிய ஆல்பம், பொக்கிஷம். அது எங்கள் எல்லோருக்குள்ளும் இருக்கிற நினைவுகளை மிக நுட்பமாக கையாண்டிருக்கிறார் இயக்குனர் திரு கமலக்கண்ணன் அவர்கள். ஏற்கனவே மதுபான கடை, வட்டம் போன்ற படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. மதுபான கடை சொல்லவே வேணாம், அவ்வளோ ஒரு டாஸ்மாக்குள்ளேயே முழு கதையும் முடிஞ்சிருக்கும். அவ்வளவு அதான் சொல்கிறேன், மெல்லிய உணர்வுகளை பதிவு செய்யக்கூடிய படமாக்கக்கூடிய இயக்குநர்கள் மிக குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கமலக்கண்ணன் போன்ற இயக்குநர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். அதையெல்லாம் தாண்டி படத்தில் வந்து கொண்டாடுவதற்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும், பொதுவாக நம்ம படம் ஆரம்பிக்கிறப்பவே மது, புகை, என்னதான் ஆயிற்று தேசத்திற்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நெகட்டிவிட்டியோடு ஆரம்பிப்பாங்க இல்லையா? அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆரம்பிக்கிறப்பவே விளையாட்டு ஆரோக்கியத்தை தரும், விளையாட்டு கொண்டாட்டத்தை தரும், விளையாட்டு உடலுக்கு, வீட்டுக்கு, நாட்டிற்கு, உடலுக்கு நல்லது அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு அழகான முத்து சேர்ப்பாங்க, விளையாட்டு பீரியடை கணக்கு பீரியடாக மாற்றுவது மனிதத்தன்மையற்ற செயல். இதை வந்து வாரத்தில் ஒரு விளையாட்டு பீரியடு, ரெண்டு விளையாட்டு, ரெண்டு பிடி பீரியட் இருக்கும். அந்த ரெண்டு பிடி பீரியடுக்காக அந்த ஒரே ஒரு பிடி பீரியடு, அது எண்ட் ஆஃப் the 8th பீரியடோ 7th பீரியடோ வரும். அந்த ஒரு பீரியடுக்காக அன்றைக்கி ஒரு நாள் முழுக்க அதே குதூகலத்தோடும் அதே கொண்டாட்டத்தோடும் அந்த அந்த ஒரு பீரியடை நினச்சிக்கிட்டே மற்ற 7 பீரியடும் கவனிக்காமல் இருந்த 80s கிட்ஸுக்கு 90s கிட்ஸுக்கு அந்த அர்த்தம் என்னன்னு புரியும். அதை அந்த குரங்கு பெடலில் சைக்கிள் ஓட்டுறதுங்கிறதும், சைக்கிள் முதமுறையாக கற்றுக்கொள்வதும், அதுக்கு அவங்க நண்பர்களுக்கு இடையில் எழக்கூடிய அந்த கான்வர்சேஷன்லேருந்து, உரையாடலிருந்து எல்லாமே குழந்தைகளுடைய மனநிலையிலிருந்து அவ்வளோ குதூகலத்தோடு கொஞ்சமும் குறையாமல், நான் 80s கிட்ஸோட மனநிலையை கொஞ்சமும் குறையாமல் படமாக்கி இருக்கின்ற அந்த விதம்ங்கிறது உண்மையிலேயே இது கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று. ஸோ அந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஆனால் உங்கள் குழந்தைகளோடு உட்காந்து பாருங்கள், குழந்தைகளோடு பாருங்கள். நிச்சயமாக வந்து அவங்க ஆச்சரியப்படுவாங்க. டயர் வண்டி நாம் ஓட்டியிருக்கோம்ல, நம்ம குழந்தைங்களுக்கு அப்படி என்னன்னு தெரியாது. நாங்கள் இப்படிலாம் டயர் வண்டி ஓட்டுட்டு வயலில் ஓடுவோம், செருப்பு போடாமல் இந்த வெயிலில் திரிவோம், கிணத்துல, கேணியில், ஊற்றுல, ஆற்றுல குதிப்போம், குளிப்போம். நீச்சல் பழகிறதுக்கான நினைவே எங்களுக்கு இல்லை. ஆனால் நாங்களாம் மீன்குட்டிகளாக நீந்தியவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு சொல்லணும். பனைமட்டை வண்டி ஓட்டியிருக்கிறோம், பனங்காய் பனைமரம் ஏறி இருக்கிறோம், தேங்காய் நாங்களே ஏறி அறுத்துருக்கிறோம், பறிச்சிருக்கிறோம், சாப்பிட்ருக்குறோம், சுடுதேங்காய் சாப்பிட்ருக்குறோம், கூட்டாஞ்சோறு சாப்பிட்ருக்குறோம், மீன் பிடித்து சுட்டு தின்றுருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்ல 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 அவர்கள் அதை நீங்கள் இப்போ நான் எத்தனையோ விஷயங்களை சொல்ல புரிய வச்சிடணும், நம்ம சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணியிருப்போம். குழந்தைகளால் அதை வந்து விஷுவலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் இருக்க குழந்தைகள் முழுக்க முழுக்க தங்களுடைய கற்பனை சக்தியை ஃபோன்லேயே விரயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த குரங்கு பெடல் போன்ற படங்கள் மிக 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 தேவையான ஒன்று, அத்தியாவசியமான ஒன்று. நிச்சயமாக உங்களை நீங்களே இதுதான்டா அப்பான்னு சொல்லி காட்டுங்க. அத்தனையும் இருக்காங்க. இதுதான் அப்பா, அப்பா இப்படி தான் இருந்தேன், இப்படி தான் பிறந்தேன், இப்படி தான் வளர்ந்தேன். கிராமத்து அப்பாக்களுக்கு நன்றாகவே தெரியும். 80s 90s நகரத்தில் இருந்த குழந்தைகளுக்கு கூட ஏறக்குறைய இந்த மாதிரி இந்த இதுக்கு நெருக்கமான அனுபவங்கள் தான் இருக்கும். பெரிய லெவலில் இந்த மாதிரியான ஒரு நகரமயமாக்கல்லாம் இப்போ இல்லை. ஸோ நிச்சயமாக இந்த உணர்வுகளோடு ஒன்றாத 80s கிட்ஸே இருக்க முடியாது. நான் 90s கிட்ஸுக்கு அந்த உத்தரவாதம் என்னால் தர முடியாது. ஆனால் 80s கிட்ஸால் இந்த உணர்வுகளோடு ஒன்றாத 80s கிட்ஸ்னு ஒருத்தன் இருக்கவே முடியாது. ஸோ அவ்வளவு அற்புதமாக ஒரு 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 கவிதை போல் இருக்குது திரைப்படம் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லை. அதில் அப்பாவுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது, அதை ஈடுகட்டுவதற்காக குழந்தை வந்து அவன் வாடகையில் சைக்கிள் எடுத்து கற்றுக்கொள்வது என்பதும், அப்பாவாக நடித்த காளி வெங்கட் அவர்களும் அந்த சிறுவர்களும் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸு, அங்கே ஒரு மிலிட்ரின்னு ஒருத்தர் இருப்பார், அங்கே ஒரு குடிகாரன். ஸோ அந்த கிராமத்துடைய இயல்புங்கிறது அவ்வளோ அற்புதமாக அந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளோ அவ்வளோ அழகாக உணர்வுகளை இயக்குனரும் ஒளிப்பதிவாளரும் சேர்ந்து அவ்வளோ அற்புதமாக கடத்தியிருக்கிறார்கள். இசை சொல்லியே ஆக வேண்டும், கிப்ரான் அவர்கள் இசையமைத்திருக்கிறார், அவ்வளோ அற்புதமாக இருக்கிறது. ஸோ எல்லா துறையை சார்ந்தவர்களும் மிக சிறப்பாக பணியாற்றியதால் தான் இப்படிப்பட்ட ஒரு காவியத்தை அவர்களால் படைக்க முடிந்திருக்கிறது. ஸோ நம்ம வந்து 80s kids நம்ம வீட்டுடைய நம்முடைய இது நம்ம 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 இன்றைக்கி டைம் மிஷினில் ட்ராவல் பண்ண மாதிரி ஒரு விஷயத்தை இவர்களை பதிவு செய்திருப்பது, நாம் 80s கிட்ஸான நாம் வந்து உண்மையிலேயே என்டையர் ப்ரொடக்ஷன் அண்ட் டைரக்ஷன் டீமுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்கள் குழந்தைகளோடு இந்த படத்தை பாருங்கள், கொண்டாடுங்கள். இந்த படத்திற்கான போதிய வரவேற்பையும் போதிய அங்கீகாரத்தையும் நம்ம வந்து தேட்டரில் கொடுக்கல, ஆனால் ஓடிடியில் கொடுக்கலாம். எல்லாமே ஒன்று தான், ஓடிடியில் நம்ம கொடுத்தே ஆக வேண்டும். அதை நம்ம எப்போ வேணால் ஓடிடிங்கிறது எவ்வளோ அற்புதமான விஷயங்கிறது. இந்த மாதிரி நல்ல படங்கள் வர்றப்போ திரும்ப திரும்ப குழந்தைகளுக்கு போட்டு காமிக்கலாம். அது ஒரு ரெஃபரன்ஸ் மாதிரி இருக்கும். இங்கே பாரு, அப்பா குளித்த இடம் இது, நாங்கள் இப்படி தான் வாழ்ந்தோம், இப்படி தான் வளர்ந்தோம். ஸோ நீங்களாம் இன்றைக்கி இப்படி இந்த இருக்கிற வசதிகள் எதுவுமே எங்களுக்கு தெரியாது, அதனால தான் இன்று வரை எங்கள் கற்பனை வளம் குன்றாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லலாம். நாம் எந்த அளவுக்கு இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தோம், எந்த அளவுக்கு இன்னசென்ட்டாக இருந்தோம். நம்ம இன்னசென்ட்னு ஒன்று இருக்குல்ல, இந்த வெகுளித்தனம் இருக்குல்ல, அந்த வெகுளித்தனத்தை அவ்வளவு அற்புதமாக காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த வெகுளித்தனம் எதுவுமே நம்மள்ட்ட கிடையாது. கடைசியில் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அந்த நீதிமாணிக்கம்னு ஒரு கேரக்டர், மாரியப்பனுங்கிறவன் தான் கிட்ட ப்ரொட்டகனிஸ்ட். நீதிமாணிக்கம் அந்த குழந்தைங்களுக்குள்ள ஒரு ஆன்டகனிஸ்ட் மாதிரி ஒரு சின்ன ஒரு பணக்கார பையங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஊரில் ஒருத்தன்ட்டு வந்து புது சொந்தமாக ஒருத்தன் சைக்கிள் வச்சிருப்பான், எல்லாரும் வாடகை சைக்கிள் ஓட்டுறப்ப அவன் வந்து ஒரு பணக்கார பையங்கிற மாதிரி அவன் பின்னாடி 4 பசங்க சேர்ந்து ஓடுவாங்க, அவன் ஒரு ரவுண்டு சைக்கிள் கொடுக்க மாட்டானா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பையன். அவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து சைக்கிள் போட்டி வந்து கடைசியில் இவர்கள் இரண்டு அதில் அவனோட சைக்கிள் அருந்து போய் இந்த குழந்தை அவனுக்கு சைக்கிள் அவன் சைக்கிள் செயினை மாட்டி விட்டு இரண்டு பேரும் சேர்ந்து வர்றப்போ அவன்கிட்ட ஒரு பாப்பினை நீட்டுறதுங்கிறதும், அவர்களுக்கிடையில் நம்ம ரெண்டு பேரும் இப்படியே சேர்ந்து இருக்கலாம்டா அப்படின்னு சொல்லி ஒரு நட்பு மிகுதியோடு அந்த திரைப்படத்தை முடித்திருக்கிறதுங்கிறதும் அவ்வளவு அவ்வளோ அவ்வளவு அற்புதமான நுட்பமான விஷயங்களை எல்லாம் இயக்குனர் கையாண்டிருக்கிறார். அதற்காக மீண்டும் ஒரு முறை இயக்குனருக்கும் திரைப்பட ஒட்டுமொத்த திரைப்பட குழுவிற்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக இந்த படத்தை பாருங்கள். இது போன்ற படங்கள் கொண்டாடப்பட வேண்டியவை அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. குரங்கு பெடல் நிச்சயமாக அது பொக்கிஷம், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம், வணக்கம்.